தாலியர்களே உதயநிதி அவர்களே நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த விச நீங்கள் என்பதை மறந்து விடாதீர் நான் உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன் உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன் உங்களைப் போல் உங்களுடைய தந்தையுடைய அடையாளத்தால் நான் பதவிக்கு வரவில்லை சாலியர்களே உதயநிதி அவர்களே உதயநிதி அவர்களே உங்கள் தாத்தா பெயர் வைப்பதற்காக என்னை பற்றி விமர்சனம் செய்தீர்கள் என்ன அரசாங்கத்துடைய பணம் உங்களுடைய சொந்த பணமா மக்களுடைய பணம் தாத்தாவுக்கு திரு கருணாதி அவர்களுக்கு நினைவு மண்ணம் கட்டினீங்க ஒரு ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்தாரு நடுக்கடல்ல பேனா வைக்கிறீங்க எளிதாக எங்க வச்சா என்ன அதற்கு எண்பத்தி ரெண்டு கோடி தேவையா அரசாங்கத்துடைய பணம் எப்படி வீணடிக்கிறா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் இதை நான் கண்டிக்கிறோம் ஏன் உங்களுக்கு பேனா வைக்க வேண்டும் உங்களுக்கு எண்ணம் இருந்தா திரு கருணாநிதி அடக்கம் செய்த நினைவு மன்றத்திற்கு பகுதியிலே பக்கத்திலே ஒரு ரெண்டு கோடியில் ஒரு பேனா வச்சுட்டு போகல ஏன் கோடி ரூபாயில விவசாயிகள் இருந்து வசூலித்த வரிப்பணத்தின் மூலமாக எண்பத்தி ரெண்டு கோடி செலவழிக்கிறீங்க வீணா இருந்து செலவு செய்யுங்களேன் ஆயிரக்கணக்கான கோடி திரு கருணாநிதி குடும்பத்திற்கு அறக்கட்டளை இருக்குது அந்த அறக்கட்டையில ஆயிரக்கணக்கான கோடி பணம் இருக்குது அதுல இருந்து நீங்க அந்த நிதி எடுத்து சேலப்படலாமே செலவு செய்யலாமே எல்லாத்துக்கும் மேல வேடிக்கை என்னன்னா அப்பா வந்து மகன்தான் பேசுறாரு மகன் வந்து அப்பா புகழ்ந்து பேசுறான் இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்தில்தான் நடக்குது திரு ஸ்டாலின் உதயநிதி புகழ்ந்து பேசுறாரு திரு உதயநிதி அப்பா புகழ்ந்து திரு ஸ்டாலின் பேசுறாரு இதுதான் வேடிக்கை அது மட்டுமில்ல திரு உதயநிதி அவர்களே நேற்று பெய்த மலையில் இன்று முளைத்த விச நீங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் பல்வேறு நிலையிலிருந்து பல்வேறு பொறுப்புகளை பெற்று பணியாற்றியவன் நான் சேலம் மாவட்ட பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராகின்ற பொழுது தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக் கொடுத்தேன் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பொழுது இந்தியாவிலேயே தார் சாலை அதிகம் நீளம் உள்ள மாநிலம் என்ற பெயரை பெற்றுக் கொடுத்தேன் திரு உதயநிதி அவர்களே அதை பார்த்துதான் இதை புரட்சி தலைவி அம்மாவின் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்து இரண்டாயிரத்தி பதினாறுல மீண்டும் ஆட்சி கட்டிலே அம்மா பொழுது கூடுதலாக பொதுப்பணித்துறையும் எனக்கு வழங்கினார்கள் நான் உங்கள் வழியிலே நான் வரவில்லை ஒரு விவசாயி ஒரு கிளைச்சலாளராக இருந்து ஒன்றிய பொறுப்பு வந்து மாவட்ட பொறுப்பு வந்து மாநில பொறுப்பு வந்து இன்றைக்கு உங்கள் முன் பேசுகின்ற ஒரு பாக்கியத்தை நீங்கள் கொடுத்தீர்கள் நீங்க அப்படியா வந்த திரு கருணாநிதி முதலமைச்சர் பிறகு அவருடைய மகன் திரு ஸ்டாலின் முதலமைச்சர் இப்போ திரு உதயநிதி திரு கருணாநிதி பேரன் திரு ஸ்டாலின் உடைய மகன் துணை முதலமைச்சர் எந்த தகுதியின் அடிப்படையிலே உங்களுக்கு பொறுப்பு கிடைக்கப்பட்டது என்ன திமுக உழைத்து விட்டீர்கள் எத்தனை திராவிட முன்னேற்ற கழக போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றீர்கள் எவ்வளவு கட்சியிலே இரவென்று பகல் என்று அந்த கட்சிக்காக உழைத்து அந்த கட்சியை வளர்த்திருக்கிறார்கள் அவர்களெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா திரு கருணாநிதி குடும்பத்திலே ஆண் வாரிசுகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம் கொண்டு பெண் வாரிசுகளுக்கு அதுவும் கிடையாது ஆகவே உதயநிதி அவர்களே திரு ஸ்டாலின் அவர்களே நான் அடக்கும் தேவை நான் உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன் உழைப்பால் உயர்ந்திருக்கின்றேன் உங்களை போல் உடைய தந்தையுடைய அடையாளத்தால் நான் பதவிக்கு வரவில்லை சாலினர்களே உதவிநிதி அவர்களே உங்களுடைய தந்தை உதவிநிதிக்கு தாத்தா இரண்டு பேரும் இந்த அடையாளத்தை வைத்துத்தான் உங்களுக்கு இந்த பொறுப்பிலே இருந்து கொண்டே என்பதை மறந்து விடாதீர்கள் நாவடக்கம் தேவை வேண்டுமென்ற திட்டமிட்டு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை விமர்சனம் செய்து கொடுத்து இருந்து செய்து கொண்டிருந்தால் அதற்கு தக்க பதிலடி தொடர்ந்து கொடுப்போம் நீ செல்வ செழிப்பிலே வந்தவருக்கு உங்களுக்கு இவ்வளவு திமர் இருந்தா உழைப்பவனுக்கு எவ்வளவு திமர் இருக்கும் ஆகவே முதலமைச்சர் என்ற பொறுப்பு மிக உயர்ந்த பொறுப்பு துணை முதலமைச்சர் என்ற பொறுப்பு உயர்ந்த பொறுப்பு அந்த கண்ணீத்தோடு நடந்து கொள்ளுங்கள்